அரசாங்கத்திற்கு சொந்தமான காணாமற் போன வாகனங்களை அடையாளம் காண்பது தொடர்பில் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் அறிவித்துள்ளது.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
கடந்த சில வருடங்களில் சில பொது நிறுவனங்களில் இருந்து காணாமல் போனதாக கூறப்படும் கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட அரசுக்கு சொந்தமான வாகனங்களை கண்டுபிடிப்பதன் அவசியத்தை தேசிய கணக்காய்வு அலுவலகம் அண்மையில் வலியுறுத்தியிருந்தது. இந்நிலையிலேயே காணாமற் போன வாகனங்களை அடையாளம் காண்பது தொடர்பில் நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளதாக மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் அறிவித்துள்ளது. ஜனாதிபதி செயலகத்திற்கு சொந்தமான பல வாகனங்களும் காணாமல் போன வாகனங்களாக இனம் காணப்பட்டுள்ளதாகவும் இது தொடர்பில் உரிய அதிகாரிகளுக்கு விரைவில் அறிவிக்கப்படும் என வீரசிங்க குறிப்பிட்டுள்ளார். மேலும் கணக்காய்வாளர் நாயகத்தின் ஆய்வு அறிக்கையின்படி சுகாதார அமைச்சுக்கு சொந்தமான அறுநூற்று எழுபத்தி ஒன்பது கார்கள் மற்றும் ஆயிரத்து நூற்று பதினைந்து மோட்டார் சைக்கிள்கள் உட்பட ஆயிரத்து எழுநூற்று தொன்னூற்று நான்கு வாகனங்கள் காணாமல் போயுள்ளமை குறிப்பிடத்தக்கது.